Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் தொடர்கிறது. நார்த்தாமலைக்கும் தெற்கே உள்ள மறவர் சீமையில் நாஞ்சில் தேசத்தில் வலுவான மறவர்கள் உண்டு. அந்த தேசங்கள் பராமரிப்பில்லாமல் குறுநில மன்னர்களால் சிதறுண்டு கிடக்கின்றன. நம் அதிகாரிகள் அந்த பக்கம் போக வேண்டும். சோழ தேசத்தின் தர்மத்தை அங்கே நிலைநாட்டு. அந்த ஊருக்கு பாதைகள் இல்லை. பாதைகளை செப்பினிட முதலில் ஏற்பாடு செய். இங்கிருந்து விதை நெல்லும் அடிக்கரும்பும் அனுப்பி அங்கிருந்து மறவர்களை கொண்டு வா. அவர்கள் மதுரை பாண்டியர்களைப் போல கோபமானவர்கள் அல்ல. சைவ சமயத்தின் மீது மிகுந்த பற்றுள்ளவர்கள். சிவனுக்கு தொண்டு செய்ய வாருங்கள் என்றால் மிகப்பெரிய சிலிர்ப்போடு வந்து நிற்பார்கள். பாண்டிய தேசத்தில் அமைதி நிலவுகிறது. ஆனால் சேர தேசம் அப்படி இல்லை. சிலரை திரட்டி கொண்டு கடல் கொள்ளைக்காரர்களாக மாற்றுகின்ற வண்ணம் சேர தேசத்து அரசனுக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த தேசத்து பரதவர்கள் அரசனின் கட்டளையை ஏற்க மறுக்கிறார்கள். எங்களை அதிகம் இழிவுபடுத்தி விட்டீர்கள் என்று பிணங்குகிறார்கள். அவன் சமாதானம் செய்து ஒரு நிலைக்கு வர வெகு நாள் ஆகும். ஆனாலும் ராஜராஜா, உன்னுடைய கடற்படை என்ன நிலையில் இருக்கிறது என்பதை நீ எப்போதேனும் சோதித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பணியில் ராஜேந்திரனை நீ ஈடுபடுத்தலாம். கடைசியாக ஒரு விஷயம். ராஜேந்திரருக்கு சோழ தேசத்தின் எல்லைகளில், அதாவது மீன் சுருட்டியில், பிரம்மதேசத்தில், எண்ணாயிரத்தில், காஞ்சிபுரத்தில், மேல்பாடியில், திருவொற்றியூரில் மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. அந்த தேசத்து இளைஞர்களும் யுவதிகளும் மக்களும் ராஜேந்திரரை தெய்வமாகவே வழிபடுகிறார்கள். ராஜேந்திரர் அமர்ந்த ஆசனத்தின் மீது ராஜேந்திரரை போல உருவம் வைத்து அதற்கு மாலை சாத்தி தினமும் கொண்டாடுகிறார்கள். தினமும் அவர் பெயரை உரக்க சொல்லி வாழ்த்துகிறார்கள். எப்போது நமது இளவரசர் அரசராவார் என்று குழந்தைகள் கேட்கும்போது பெரியவர்கள் அதட்டினாலும் அவர்களுக்குள்ளும் எத்தனை வயதாகியும் இளவரசர் ராஜேந்திரர் இன்னும் இளவரசராகவே இருக்கிறாரே என்கிற ஏக்கம் இருக்கிறது.
சக்கரவர்த்தி ராஜேந்திரரை கேட்டால் நடக்காத விஷயங்கள், இளவரசர் ராஜேந்திரரை கேட்டால் நடக்கும் என்கிற எண்ணமும் இருக்கிறது. இந்த பிரிவினை இயல்பு. இளவரசர் இளமையாக இருப்பதும் ஒரு கவர்ச்சியான விஷயம். எதிர்கால ராஜேந்திரர் தானே என்ற தந்திரமும் அதில் கலந்துதான் இருக்கும். எனவே ராஜேந்திரரோடு பிணக்கு என்பதை வெகுவாக நீ குறைத்து கொள்வது நல்லது. நீ மட்டுமல்ல, குறிப்பாய் பஞ்சவன் மாதேவி எந்த பிணக்கும் மற்று இருப்பது உத்தமம். அது மட்டுமல்ல, ராஜேந்திரரை நீங்கள் பல்வேறு விஷயங்களில் ஈடுபடுத்த வேண்டும். கோயில் கட்டுவது தேவையற்றது என்று அவர் பதட்டப்படுவதற்கு காரணம் எல்லைகளில் நாம் இன்னும் உறுதியாக இல்லை என்று அவர் நினைப்பதுதான். ஆனால் அப்படி அல்ல. மேலை சாளுக்கியம் தவிர வேறு எங்கிருந்தும் சோழ தேசத்திற்கு இப்போதைக்கு எந்த தீங்கும் வராது. ஈசான சிவபாத பண்டிதரை பிரம்மதேசத்தில் சந்தித்தேன். திருமுனைப்பாடி தேசத்திலிருந்து என்னை அழைத்து செல்ல சகல ஏற்பாடுகளும் செய்திருந்தார். அவரும் நானும் பிரம்மதேசத்து அந்தணர்களும் சோழ தேசம் பற்றி உட்கார்ந்து பேசினோம். குடந்தை, தஞ்சை அந்தணர்களின் போக்கு அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அந்த கூட்டத்தினர் இடையே தர்மம் மிக்கவர்களும் வேதத்தின் சகல நுணுக்கங்களையும் அறிந்தவர்களும் மிக விளக்கமாக அது பற்றி பாடம் சொல்பவர்களும் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் எவரையும் வாடவிடல் ஆகாது, போஷாக்காக வைத்திருக்க வேண்டுமென்று கருதுகிறார். அரசியல் செய்கின்ற சிலரை மட்டும் கண்டுபிடித்து களையெடுக்கும் பணியை தானே செய்ய போவதாக சொல்லியிருக்கிறார். இதனால் தான் தொண்டை நாட்டில் உள்ள அந்தணர்களையும் திருமுனைப்பாடி அந்தணர்களையும் மிகவும் ஆதரித்து வேத பாடசாலைகளை ஆங்காங்கே துவக்கி பிரம்மதேசத்திற்கும் அழைத்து வந்து பல உத்தமமான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். ராஜராஜா, அங்கே வசதிகள் மிகவும் குறைவு. கிராம மக்களின் ஆதரவில்தான் அந்த வேத பாடசாலை நடந்து கொண்டிருக்கிறது. நீ ஏதேனும் அந்த வேத பாடசாலைக்கு செய்தாக வேண்டும். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு சொச்சம் இளைஞர்கள் படிக்கிறார்கள். மூன்று வேளையும் நீர்த்த கஞ்சிதான். எப்போதேனும் தான் சோறு கிடைக்கிறது. கீரையும் வெஞ்சினமும் கூட்டும் கறியுமாய் சோறு சாப்பிட்டால் பாடம் ஏறாது, தூக்கம்தான் வரும். இது போதும் என்று சொல்கின்றனர். ஆயினும் இன்னும் சற்று வளமாக அந்த இடம் இருக்கலாம் என்பது என் எண்ணம். ஒரு போகம் பயிராகிற இடம் அந்த பிரம்மதேசம்.
மற்ற நேரங்களில் வறட்சி கொள்கிறது. விளக்கு எரிக்கும் எண்ணெயும் இந்த இளைஞர்களுக்கு உடுத்திக்கொள்ள ஆடைகளையும் நீ அனுப்பித்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, தங்கும் இடங்களை சீர் செய்வதற்கு யாரேனும் ஆட்களை அனுப்பு. மிகப்பெரிய கொட்டகைகள் அவர்களுக்கு உதவும். பல இளைஞர்கள் மரத்தடியிலேயே தூங்கி கருத்து போய் கிடக்கிறார்கள். புழுதி காலும் தலையெல்லாம் சடையுமாக இருக்கிறார்கள். இது என் வேண்டுகோள். நான் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன். விடை பெறுகிறேன். சரக்கென்று எழுந்திருக்க ராஜராஜர் மண்டியிட்டு அவர் காலை கட்டிப்பிடித்து கொண்டு முழங்காலில் முகம் வைத்து கொண்டார். போதும் ராஜராஜா, நீ சக்கரவர்த்தி, கை கூப்பி வணங்கினாலும் போதும். இது தேவையில்லை அப்பா, எழுந்திரு. மெல்ல மிருதுவாய் அவர் தலையை தடவ பஞ்சவன்மாதேவியும் விழுந்து வணங்கினாள். அவர் கால்களை தடவி கண்களில் ஒற்றிக்கொண்டாள். காடு மலையெல்லாம் சுற்றி கழனியெல்லாம் கடந்து பல்வேறு இடங்களுக்கு போய் இந்த சோழ தேசத்தின் வளத்திற்காக இந்த வயதிலும் அலைகிறீர்களே, இதற்கு என்ன கைமாறு செய்வேன்? எதை சொல்லி இந்த கடனை தீர்ப்பேன்? இனி இந்த பணிதல் தவிர, உங்கள் முழங்கால்கள் முத்தமிடுதல் தவிர, உங்கள் புறங்கால்களை தடவி அந்த தூசுகளை என் நெற்றியில் தரிப்பேனே தவிர வேறு எதுவும் எனக்கு செய்ய தோன்றவில்லை. ராஜராஜா, நானும் முக்கியமில்லை, நீயும் முக்கியமில்லை. இங்கே இந்த சோழ தேசத்து கலாச்சாரமும் முக்கியம், இந்த நாகரீகம் முக்கியம். இந்த நாகரீகத்திலிருந்து கிளம்பிய சைவ சமயமும் தமிழும் மிக முக்கியம். ராஜராஜா, நம்மில் மிக உத்தமமான மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை உன் கோயில் சொல்லும். சந்திர சூரியர் இருக்கும் வரை இந்த சோழ தேசத்தின் பெருமை பற்றி உன் கோயில் சொல்லும். மனித நாகரிகத்தின் உன்னதமான இடம் இங்கே இருக்கின்றதென்று உன் கோயில் சொல்லும். இதற்கு என்னால் ஆன ஒரு சிறு உதவி, அவ்வளவே. இது உனக்கு செய்ததல்ல, இந்த சோழ தேசத்திற்கு, செந்தமிழிற்கு, சைவத்திற்கு இந்த எளிய நாய் செய்த பணி. ராஜராஜா, காலை விடு, எழுந்து நில். நான் சொன்னவைகளை பஞ்சவன் மாதேவியோடு அமர்ந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய். நான் இப்போது சேரதேசம் நோக்கி பயணப்படலாம் என்றிருக்கிறேன். நான் வந்து போனது தெரிந்தால் என்ன என்ன என்று கேள்வி வரும். என் வருகையை எவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்ற எண்ணத்திலேயே இந்த நேரத்தில் உள்ளே நுழைந்தேன். இப்போதே விடை பெறுகிறேன். வாழ்க சோழ தேசம்! வாழ்க என் ராஜராஜர்! வாழ்க ராஜராஜரின் குடும்பம்! வாழ்க ராஜேந்திரர்! தென்னாட்டுடைய சிவனே போற்றி! எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி! அவர் ராஜராஜரை கட்டி அணைத்து கொண்டார். பஞ்சவன் மாதேவியின் சிரசில் கை வைத்தார். அவரும் அவருடைய சீடர்களும் மடமடவென்று அரண்மனையை விட்டு கிளம்பினார்கள். அரண்மனையின் கதவு மெல்லியதாக திறக்க அவர்கள் வெளியே நகர்ந்தார்கள். ராஜராஜரும் பஞ்சவன் மாதேவியும் திகைத்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். அரண்மனை கதவு மூடப்பட்டது. மெல்ல தொலை தூரத்தில் குயில் கூவ வானம் வெளுக்க துவங்கியது. சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ தேவர் படுக்கையில் போய் சாய்ந்தார். அவர் அருகே பஞ்சவன் மாதேவி நெருங்கி படுத்துக்கொண்டு தன்னுடைய கைகளால் அவருடைய நெஞ்சை நீவினாள். வரம் பெற்ற மனிதர்கள் என்று புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சிலரை சொல்கின்றனர். நீங்கள் வரம் பெற்ற மனிதர். இல்லையெனில் இப்பேற்பட்ட ஒரு சித்த புருஷர் இத்தனை செயல்களை விரைவாய் செய்து முடித்துவிட்டு உங்களுக்கும் தகவல் சொல்லி கண்ணிமைக்கும் நேரத்தில் காணாமல் போவாரா? உங்களை தேடி தேடி இத்தனை மனிதர்கள் வந்து நிற்பின் சந்தோஷம் எனக்கு உடம்பு முழுவதும் பரவியிருக்கிறது. எப்பேற்பட்ட புருஷனை நான் அடைந்திருக்கிறேன் என்ற கிறக்கம் வருகிறது. ஆண்டாள் பாசுரங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் விவரமாய் சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஆண்டாள் மீது மிக பெரிய பக்தி. அவள் சொல்கின்றாளாம், என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு ஒற்றுமே ஆவோம், உமக்கே நாம் ஆட்சி செய்வோம், மற்றை நம் காமங்கள் மற்றலோர் எம்பாவாய் என்று கதறுகின்றாளாம். எனக்கும் அப்படிதான் என்ன தோன்றுகிறது. என் புருஷனை உங்களோடு என்றென்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பின் தொடர வேண்டும், உமக்கே நான் ஆட்பட வேண்டும், உமக்கே நான் தொண்டு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இவை செய்வதற்கு வேறு எதுவும் இடைஞ்சல்கள் வந்துவிடக்கூடாது. மற்ற எல்லா ஆசைகளும் என்னை விட்டு ஒழித்தால்தானே இப்படி பற்றி கொள்ள முடியும். ஆகவே மற்றை நம் காமங்கள் மாற்று என்று சொல்லியிருக்கிறார்கள். அது அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது போன்ற பாட்டு. அடுத்த பிறவி என்று ஒன்று இருக்குமாயின் என்னை நீங்கள் அழைத்து கொள்ள வேண்டும். உங்கள் அகமுடையவளாக வரித்து கொள்ள வேண்டும். இது என் வேண்டுகோள். ராஜராஜர் மெல்ல வாய்விட்டு சிரித்தார். கைகளை அவர் கழுத்தடியே விட்டு இழுத்து இருக்க அணைத்து கொண்டார். கன்னங்களில் முத்தமிட்டார். மெல்ல தழுவி உறங்கிப் போனார். நன்கு விடியும் வேளையில் சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். பஞ்சவன் மாதேவி அவர் மீது மெல்லிய போர்வையை போர்த்திவிட்டு வாடைக்காற்றை வீசும் ஜன்னல் கதவுகளை மெல்ல சார்த்திவிட்டு வெளியே வந்தாள். அரண்மனை வாசலில் வேத கோஷம் கேட்டது. குடந்தையிலிருந்தும் தஞ்சையிலிருந்தும் அரசரை பார்க்க அந்தணர்கள் வந்திருப்பதாக சொல்லப்பட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் பஞ்சவன் மாதேவி திகைத்தாள். திரும்பி சக்கரவர்த்தி ஆழ்ந்து உறங்குவதை பார்த்தாள். அவர் உறக்கத்தை கலைக்க அவளுக்கு விருப்பமில்லாமல் போயிற்று. நூற்றி முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் முடிவடைந்தது.